You can now make online payments to National Building Research Organization via GovPay.
மடு உற்சவ தினம் சம்பந்தமான கலந்துரையாடலுக்காக வருகை தந்திருக்கும் மடு ஆலய முப்படையினர் சார்பிலும் வருகை தந்திருக்கும் சுகாதார வைத்திய அதிகாரி அவர்கள் மற்றும் திணைக்களங்கள் சபை மற்றும் தனியார் போக்குவரத்து சபை மற்றும்
பொதுவாக இருக்கக்கூடிய இறைவனை நினைத்து இறை வேண்டுதல் செய்வோம். எங்கும் நிறைந்திருக்கும் எல்லாம் வல்ல
அந்த அது வழமை போலவே கூடுதலான மக்கள் எட்டு அந்த மதிப்பீடுகளின்படி எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள்.
Mannar மாவட்டத்தினுடைய பல்வேறு திணைக்களங்கள் இன்னும் அமைப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்தி இங்கு வந்திருக்கின்ற துறைசார் தலைவர்களே, வல்லுநர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இருந்தால் நாங்கள் அந்த இரவு நைன் டென் மட்டும் நாங்கள் எங்களுடைய கடமையை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
குருக்களே, இங்கு இருக்கின்ற ஆம், பாதுகாப்பு படை அஹ், உத்தியோகஸ்தர்களே மற்றும் அஹ், திணைக்களங்களின் அஹ், தலைவர்களே, அஹ், சார் அரசு சார்பற்ற திணைக்களின் திணைக்களங்களின் பிரதிநிதிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் கடந்த காலங்களில் இந்த மருதமடு அன்னையின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையிலும் அஹ், அன்பிலும் நீங்கள் செய்து வருகின்ற உங்களுடைய சேவைக்காக மிகுந்த நன்றி கூறிக்கொள்கின்றேன். எங்களுடைய அஹ், மதிப்புக்குரிய மேன்மைதங்கிய ஆயர் அவர்களோடு இறை வணக்கத்தின் இடம் மட்டுமல்ல, நம்முடைய உறவுகள் அஹ், மக்களை ஒன்று சேர்க்கின்ற ஒரு இடம். அதற்காகத்தான் அஹ், இவ்வளவு.